அக்கா, ஈஸ்வரி அக்கா,
யாரு? ஐயோ ஐயோ, எதுக்கு வந்தாலும் தெரியலையே இப்ப.
என்னக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்க இருக்கும். என்ன நீ எதுக்கு தேவையில்லாம இப்ப வந்திருக்க?
இல்லக்கா, தம்பி தான் காப்பு கட்டியிருக்கான்ல, அதான் அவனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன்க்கா.
என்னது ட்ரெஸ்ஸா? உன்கிட்ட போய் ட்ரெஸ் எடுத்துடான்னு கேட்டேன் நானு. சரி எல்லார்ட்டும் சொல்லுவோமே, சரி நீ சங்கடப்படுவான்னு சொல்லி உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமனு சொன்னேன். நீ ட்ரெஸ் எடுத்துட்டு வருவேன் நான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி சரி, நீ முத கிளம்புல. அவர் வந்தாருன்னா அவ்வளவுதான், குளிச்சுட்டு இருக்காரு. வந்தாருன்னா டென்ஷன் ஆயிடுவாரு. நீ இடத்த விட்டு கிளம்பு, முத கிளம்பு போல.
ஏன்க்கா இப்ப அவர் வந்தாதான் என்னக்கா, அதுக்கு எதுக்கு என்னைய போக சொல்றீங்க?
நீ வேற புரியாம பேசாதல்ல. அவர் வேற உங்க குடும்பமே ஆகாதுன்னு உங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏக்கா
அது தெரியாம நீ வாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்க. ஃபர்ஸ்ட் கிளம்புல.
ஏன்க்கா நாங்க வேற குடும்பம், நீங்க வேற குடும்பமா? எல்லாரும் ஒரே குடும்பம் தானக்கா, ஏன்க்கா அப்படி பேசுறீங்க?
இங்க இருல, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி வேணா இருக்கலாம், ஆனா அவருக்கு உங்களை பார்த்தாவே ஆகாதுன்றாங்க. அப்படி அவர் சொல்லும் போது நான் என்ன பண்ண முடியும்? என்ன அவளை பாக்குற?
இல்லக்கா, பரம்பரை பணக்காரங்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்னைக்குமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. ஆனா இந்த இப்படி இடையில காசு பணம் அந்தஸ்துன்னு புது பணக்காரனா மாறுறாங்க பாத்தீங்களா, அவங்கதான்க்கா இப்படி பகுமானமா திமிரா மத்தவங்கள மதிக்காம பேசுவாங்க. அது நல்லா தெரியுது.
என்ன அவளை நீ வாட்டுக்கு உளறிட்டு இருக்க வந்து? இங்க இருல, ஃபர்ஸ்ட் என் வீட்டுக்காரர் தான் எனக்கு முக்கியம். அவர் என்ன சொல்றாங்க அதைத்தான் நான் பண்ண முடியும். தேவையில்லாம அவன்கிட்ட பேசிக்கிட்டு நான் பிரச்சனை வளர்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் நீ கிளம்பு.
அது உண்மைதான்க்கா, எல்லா பொண்ணுங்களுக்கும் புருஷன் தான் முக்கியம், அவர் சொல்றதுதான் செய்ய முடியும். ஆனா அதே நேரத்துல புருஷன் ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த விஷயத்த சரியான விதத்துல எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியது ஒரு பொண்டாட்டியோட கடமைக்கா. இங்க இருங்க, இந்த உலகத்துல தப்பு பண்ணாத மனுஷங்களே கிடையாது. புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டியும் பொண்டாட்டிக்கு தெரியாம புருஷனும் தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா தப்பு பண்ற ஒவ்வொருத்தரும் அவங்களோட தப்பு வெளியில தெரியாத வரைக்கும் தான் நல்லவங்கள வேஷம் போட முடியும். அதே இது வெளியில தெரிய வந்துச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். நான் உங்க நல்லதுக்காக உங்களை பத்தின சில விஷயங்களை நான் வெளியில சொல்லாம என் மனசுக்குள்ளேயே போட்டு நான் மறிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க அது எல்லாத்தையுமே மறந்துட்டீங்கல்ல.
என்ன அவளை நீ வாட்டுக்கு வந்து உளறிக்கிட்டு இருக்க? முத கிளம்பு உள்ள நீ.
அம்மா, பெரியம்மா வீட்டுல போய் இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வரணும்னு கொண்டு போனீங்க, அப்படியே திரும்ப கொண்டு வந்துட்டீங்க. ஏம்மா கொடுக்கலையா?
அவங்க வேணான்ட்டாங்கப்பா.
ஏம்மா?
என்னத்தப்பா சொல்ல, என்னைய மாதிரி சில பேரு அடுத்தவங்க பண்ற தப்புகளை அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க மறைக்கிறோம். அப்படி மறைக்கிறதுனால அவங்க எல்லாரும் நல்லவங்களா தெரியுறாங்க. ஆனா கடைசியில நாங்க தான் தப்பானவங்களா தெரிகிறோம் எல்லாருக்கும்.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
இது உனக்கு புரியணும்னு அவசியம் இல்லடா, புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி.